வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டே இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. நிறைய அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு சட்டசபையில் பேசி ஒம்பது அறிவிப்புகள் அரசு ஊழியர்களுக்கு கொடுத்துருக்காரு. சீக்கிரம் எலெக்ஷன் வைக்க போகிறாரோ அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு வருவது இயற்கை தான். என்னங்க இவ்வளோ நாள் இல்லாமல் ஏன் இந்த மாதிரி அறிவிப்புன்னா, ஆமாம், எடப்பாடி பழனிசாமி கடைசியாக பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு படுத்த பண்ணார். மகாராஷ்டிராவில் பிஜேபி அரசு கடைசி நேரத்தில் அவங்களுக்கு வந்து அந்த உரிமை தொகை கொடுத்தாங்க. மத்திய பிரதேசில் கொடுத்தாங்க, ராஜஸ்தானில் கொடுத்தாங்க, டெல்லியில் வந்து கடுமையான அறிவிப்புகள்லாம் கொடுத்தாங்க. ஆளுகின்ற அரசு கடைசியாக இப்போ கொஞ்ச நாளாக அது சரியாக தப்பாங்கிறத தாண்டி ஆளுகின்ற அரசு கடைசியாக போகும்போது அறிவிப்பு பண்ண வேண்டியது. திடீர்னு வந்து ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறது பத்தாயிரம் ரூபா வந்து நான் வந்து உயர்த்தி தருவேன், பென்ஷன்தாரர்களுக்கு பொங்கலுக்கு ஆயிரம் ரூபா கொடுப்பேன், இதெல்லாம் தேர்தலுக்கானதுன்னு எல்லாருக்கும் தெரியும். இன்னொன்று லீவ் சரண்டர், அது வந்து இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்பயே நீங்கள் அக்டோபர்லேயே வாங்கிக்கலாம். ஏற்கனவே அவங்க சொன்னது தேர்தல் முடிஞ்சோடனே வாங்கிக்கலாம். அப்போ எல்லோரும் நம்மளும் கண்டிச்சோம், என்னங்க நியாயம் அது, நீங்கள் பாட்டுக்கு அஞ்சு வருஷம் ஒன்றும் கொடுக்க மாட்டீங்க, அடுத்த வருஷம் நீங்கள் வந்தால் கொடுப்பீங்கன்னு சொல்கிறது எந்த விதத்தில் சரி? இப்போ நூற்றி பத்து விதியின் கீழ் இன்றைக்கி அதுவும் சொல்லிட்டாரு, உடனே தந்துடுவோம். அதே மாதிரி வந்து அரசு ஊழியர்கள் பெண்கள் வந்து கர்ப்பமானால் முதல் தடவை அவங்களுக்கு வந்து ஒரு வருஷம் லீவ் கொடுக்குறோம் அப்படின்ட்டு பல்வேறு விதமான அறிவிப்புகள் கொடுத்துருக்காரு. பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கு ஒரு கமிட்டி போட்டாங்க, அதுவும் நம்ம விமர்சித்தோம், எல்லாரும் விமர்சித்தாங்க. அதை வந்து அக்டோபர் மாதத்துக்குள்ளே செப்டம்பர் மாதத்துக்குள்ளே அதனுடைய அறிக்கை முடிஞ்சிடும், கொடுத்துருவாங்க கையிலங்கிறார். ஒருவேளை அக்டோபரில் ஸ்டாலின் அவர்கள் இல்லை இல்லை பழைய ஓய்வு திட்டம் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா அது ஒரு பெரிய செய்தி தான். ஆனால் சொல்லுவாரா அப்படின்னா அதுதான் கஷ்டம். இல்லை கடைசி நேரத்தில் அடிச்சு விட்டு போயிடுவோம். ஏன்னா பக்கத்தில் வந்து விஜய் வராரு, அதிமுக பிஜேபி கூட்டணி வருது, ஒருவேளை விஜய் எங்கே சேர்ந்துட்டா சொல்லவே முடியாது, அரசு ஊழியர்கள் வந்து மொத்தமாக ஓட்டு போட்டாங்கன்னா மாட்டிக்குவோம், இப்படி பல விஷயங்கள் வந்திருக்கும். நம்ம இதெல்லாம் முதலே சொன்னோம், இல்லைங்க அரசு ஊழியர்களை பகைச்சிக்காதீங்க, உங்கள் அப்பாலாம் பகைச்சிக்கிறீங்க, கலைஞராட்சி கலைஞராட்சிங்கிறீங்க, கலைஞர் இப்படி அங்கே பண்ணாங்க, எஸ்மா டெஸ்மாலாம் போட்ட ஜெயலலிதாவே கடைசியாக வந்து அரசு ஊழியர்கள்ட்ட ஒரு நட்பு பாராட்டுற மாதிரி தான் நடந்ததுங்க. வேறு என்ன பண்ண முடியும்? பன்னெண்டு லட்சம் அரசு ஊழியர்கள், ஒரு வீட்டுக்கு நாலு ரூபாய் நாலு பேர்னு கணக்கு போட்டுக்கோங்க, எவ்வளோ ஆகுதுன்னு பாருங்கள். போன தடவை நீங்கள் ஜெயிச்சது ஒன்றரை பர்சன்ட் தான் ஜெயிக்கிறீங்க. சரி, இந்த இந்த ஸ்டாலின் கொடுத்த இந்த அறிவிப்பு எடுபடுமா அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி இருக்கக்கூடிய விஷயம் கொஞ்சம் சந்தோஷம், சரி பரவாயில்லப்பா ஏதோ ஒன்று பண்ணியிருக்காரு, ஒரு பத்து கோரிக்கை. இது நம்ம என்ன சொல்கிறோம், இதை முதல்லயே பண்ணியிருக்கலாமே. இப்போ பத்து கோரிக்கைக்கு ஜாக்டோஜியோ போராட்டம், ஒரே நாளில் ஒன்றரை லட்சம் அரசு ஊழியர்கள் வேலை இழப்பு, வேலை இழப்பா போராட்டம், லீவ் போட்டாங்க.
ஒன்றரை லட்சம் ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் வரால லீவ் போட்டிருக்காங்க. அது பெரிய செய்தி, இந்தியா முழுக்க பெரிய செய்தி ஆயிருக்கணும், தமிழ்நாட்டில் அது பெரிய செய்தி ஆயிருக்கணும். கரெக்டாக அன்றைக்கி முதலமைச்சர் மறுசீரமைப்பை பற்றி பேசுகிறார், இதை டைவர்ட் பண்ணுறதுக்கு. இதே மாதிரி தான் விஜய் முத முதல்ல கொடியேற்றுறாரு, அமைச்சரவை மாற்றம்னு செய்தி வருது. இதெல்லாம் திமுக பண்ணும். இதெல்லாம் என்னங்க சீப்பை ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணம்ன்றக்காக தான் இவங்க. ஆனால் கேட்டால் விஜய் பார்த்து பயப்படல, நாங்கள் அதிமுக பிஜேபி பார்த்து பயப்படலங்கிறாங்க. நம்ம என்ன கேட்குறோம் தெளிவாக, இவ்வளோ நாள் ஏன் கொடுக்காம இருக்கீங்க? கொஞ்சம் யோசனை பாருங்கள், ஏன் கொடுக்காம இருக்கீங்க? முதல் வருஷம் இதே பிடிஆர் அவர்கள் சட்டசபையில் வந்து பழைய ஓய்வூதிய திட்டம் செயல்பட வாய்ப்பே இல்லைன்னார். உங்கள் பிடிஆர் தானே, நீங்கள் கொண்டாடக்கூடிய பிடிஆர் தானே. இப்போ திடீர்னு என்ன குழு, அது இத்தனை வருஷம் தூங்கிட்டே இருந்தீங்க, குழு போடுறீங்க. சரி, குழு போட்டு என்ன எந்த இன்னொன்றுங்க, இந்தியா முழுக்க எந்த குழு சரியான நேரத்தில் அறிக்கையை தாக்கல் பண்ணியிருக்கு சொல்லுங்க பார்ப்போம். அது சர்க்காரியா கமிஷன் ஆகட்டும், புஞ்சு கமிட்டி ஆகட்டும், சொல்லிக்கிட்டே போகலாம். எந்த இது பண்ணியிருக்காங்க? எடுத்துக்கிட்டே போக வேண்டியதானே. ஸ்டெர்லைட் ஆலை ஆலைக்கு போட்ட ஜெகதீஷ் ஆனூர் ஜெகதி அந்த இவன் அந்தம்மா கமிட்டி ஆகட்டும், அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மா வழக்கு விசாரிக்கக்கூடிய அது எல்லாமே இழியிலும் இழுத்துட்டு இருக்கீங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி ஸ்டாலின் அவர்கள் ஒரு முடிவு பண்ணியிருக்காரு நினைக்கிறேன். வந்த தகவல் என்னென்னா, இப்படியே போயிட்டு இருந்தால் நமக்கு கொஞ்சம் கஷ்டம், கூட்டணி பலமாகுது, ஏதோ ஒரு அறிவிப்பு வெளியிடணும் தான் இந்த நூற்றி பத்து விதியின் கீழ் இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. மறுபடியும் சொல்கிறோம், இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அரசு ஊழியர்களின் ஒட்டுமொத்த கோரிக்கை என்னென்னா பழைய ஓய்வூதிய திட்டம். அந்த பழைய ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்த முடியுமானா அதில் ஆயிரம் பிரச்சனை இருக்குது. ஏற்கனவே உங்களுக்கு பழைய ஓய்வு திட்டம் நிறுத்தியாச்சு, பணம் ச பணம் பிடிக்கிறாங்க, அதெல்லாம் ஒரு இடத்துக்கு கொண்டு போகுது. அதை மறுபடியும் ரிவைஸ் பண்ணி அதை பழைய ஓய்வு திட்டம் ஆக்குறது அப்படிங்கிறது பொருளாதார வல்லுநர்கள் உட்காந்து பேச வேண்டிய விஷயம். அது ரொம்ப கொஞ்சம் கஷ்டங்கிற மாதிரி தான் நினைக்கிறோம், ரொம்ப கஷ்டம். ஏன்னா இன்றைக்கி அரசாங்க வருவாயில் கிட்டத்தட்ட அறுபதுலேருந்து எண்பது சதவீதம் வந்து இன்றைக்கி வந்து அரசு ஊழியர்களுக்கு சம்பளமாக போயிடுது. அரசு ஊழியர்கள் சம்பளம் கொடுத்து கொடுத்து எங்களால் கட்டுப்படி ஆகலைன்னு ஜெயலலிதா அம்மா அரசு ஊழியர்கள் மாநாட்டிலே போய் சொன்னாங்க. அதுதான் இன்றைக்கி நடைமுறை. அதனால தான் பழைய ஓய்வு திட்டத்தை நிறுத்தினாங்க. பல மாநிலங்களில் நிறுத்தியாச்சு. பலபடி நிறுத்தின ஒரு ஏழு எட்டு ப பத்து வருஷமாக நிறுத்தினதை வந்து மறுபடியும் நான் கொண்டு வருவோம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஒரு ரிஸ்கான வேலை தான். ஆனால் என்ன சிக்கல்னா, எப்பயுமே ஆளுகின்ற அரசு அப்படிங்கும்போது கடைசியாக போகும்போது சில விஷயத்தை அடிச்சு தூக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. எடப்பாடி பத்து புள்ளி அஞ்சு கதை தான். அப்போ ஒருவேளை ஸ்டாலின் கடைசி நேரத்தில் இப்போ ஓகேங்க, செப்டம்பரில் அறிக்கை வருதுன்னு வச்சுக்கோங்க, பார்த்துட்டு இருக்காங்க, ஏ விஜய் அதிமுக பிஜேபி கூட்டணி உறுதியாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கடைசி நேரத்தில் போகும்போது பழைய ஊத்திட்ட நான் வந்து செயல்படுத்துவேன்னு சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், உடனே செயல்படுத்துறேன்ட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அது இம்பேக்ட் இருக்கும், கொஞ்சம் கண்டிப்பாக இம்பேக்ட் இருக்கும். பரவாயில்லப்பா ஸ்டாலின், ஏன்னா நீங்கள் கடைசி நேரத்தில் பண்ணாலும் மக்கள் எதிர்பார்க்க மாட்டாங்க. கடைசி நேரத்தில் தான் மகாராஷ்டிராவில் வந்து உரிமை தொகை அனௌன்ஸ் பண்ணுறாங்க, மத்திய பிரதேசத்தில் அதெல்லாம் எடுபட்டுச்சு. ஏன்னா மக்களுக்கு பணம் போயிடும். ஏன்னா இன்னொன்று, பழைய ஓய்வு திட்டத்தை நான் செயல்படுத்துவேன், செயல்படுத்திட்டேன் அப்படின்னு அவர் சொன்ன ஆரம்பித்து ஜீவோ ஒன்று போட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அதே இப்போ ஒரு அரசு நினச்சா நிறைய விஷயம் பண்ண, செப்டம்பர் மாதம் தானே, மா மே மாதம் வரைக்கும் எலெக்ஷன் இருக்குது, அதுக்குள்ளே ஒரு ஜீவோவை போட்டு பழைய ஓய்வு திட்டம் செயல்படுத்துவேன், தமிழ்நாட்டில் ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுத்திட்டு அவர் விட்டார் இந்த ஸ்டாலின். இவ்வளோ நாள் நான் ஏன் பண்ணலைன்னா நிதி நெருக்கடியில் இருந்தேன், இப்போ நான் பண்ணிட்டேன்னு சொன்னார்னா அது ஸ்டாலினுக்கு ஏன்னா அது வந்து ஓரளவுக்கு மிகப்பெரிய அளவில் பலன் கொடுக்கும். அரசு ஊழியர்கள் ஏற்கனவே அரசு ஊழியர்கள் வந்து போராட்டத்துக்கு வந்து விஜய் ஆதரவு தெரிவித்தார். ஒருவேளை அவர் நேரில் பார்த்தா பெரிய செய்தி நம்ம தான் சொன்னோம். நல்லா எழுதி வச்சுக்கோங்க. நேற்று ரெண்டு நாளாக விஜய் அவர்களுடைய அந்த கோவையை பார்த்து ஏற்கனவே தி திமுக பிஜே விஜய் பார்த்து அரண்டு தான் போயிருக்காங்க, இன்னும் அரண்டு போயிருக்காங்க. எந்த எல்லைக்கும் செல்ல தயாருன்ட்டார் அவர். அப்போ இனிமேல் வந்து பரிசு மழை அதிகமாக இருக்கும். மக்கள் நல்லா இருந்தால் நமக்கு நல்லது தானே, பரிசு மழை ஓஹோ என்று இருக்கும். ஆனால் பழைய ஓய்வு திட்டம் ரிவைஸ் பண்ணுறது அவ்வளோ ஈஸியாங்கிற சந்தேகம். எப்பயுமே எந்த அரசாங்கம் வந்தாலும் சரிங்க, எந்த அரசாங்கம் வந்தாலும் சரி, இந்தியா முழுக்க நம்ம ஒன்றும் புரியல. இவங்க ஆளும்போது அஞ்சு வருஷம் அமைதியாக இருப்பாங்க. கடைசியாக அந்த கூட்டத்தொடர் நடக்கும்போது பல்வேறு விதமான அறிவிப்புகள் கொடுப்பாங்க. அது எப்படி சரியாக வரும்? இதுக்கு யார் கடிவாளம் போடுவது? ஒருவேளை இப்போ ஸ்டாலின் வந்து பழைய ஓய்வு திட்டம் செயல்படுத்துவேன்னு சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இவர் சொல்லிட்டு போயிடுவார். அடுத்து வரக்கூடிய அரசு இல்லைன்னு சொன்னால் மக்கள் எவ்வளோ கோவப்படுவாங்க அந்த அரசு மேலே. இப்போ இன் கவுண்டரில் இருக்கவங்களுக்கு ஒரு ஒரு பிஜேபி அதிமுக கூட்டணிக்கு ஒரு சரி சிக்கல். அவங்க என்ன சொல்லுவாங்க? ஆமாம் நாங்கள் வந்தாலும் தொடருவோம் அப்படி தானே சொல்ல முடியும். இல்லை இன்னொரு தகவல் இருக்குது. இப்படியே போயிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியாக கூட்டத்தொடரில் நூற்றி பத்து அறிவிப்பின் கீழ் மகளிர் அனைவரும் வந்து நான் வந்து இது ப பணம் கொடுத்துட்ருக்கேன், தகுதி உள்ள ம மகளிர் அனைவருக்கும். சில பேர் சொல்கிறாங்கல்ல, தகுதி உள்ள அனைவரும் இல்லைங்க, எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. ஏங்க கொடுக்க முடியாதுங்க, சொல்ல வேண்டியது தான், கொடுக்குறேன், உடனே அறிவிக்கிறாருன்னு வச்சுக்க என்ன பண்ணுவீங்க? இது மிகப்பெரிய ஒரு ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். கவர்மெண்ட்டே நடத்த முடியாது, இப்போ கொடுக்கறதே நடத்த முடியாது. அப்போ இனிமேல் வந்து நாள் ஆக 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 ஸ்டாலின் அரசாங்கம் தகுதி உள்ள அப்படிங்கிறத தாண்டி இன்னும் நிறைய பேருக்கு கொடுக்க ஆரம்பிப்பாங்க. எந்தெந்த செக்டாரில் வந்து நமக்கு ஓட்டு கம்மியாகுதோ அந்த செக்டாருடைய ஓட்டை வாங்க ஆரம்பிப்பாங்க. இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்டினுக்கும் இன்னும் அதிகமான சலுகைகளை கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அதுதான் அவங்களுடைய பலம். அந்த பலம் பதினாலு சதவீதம் தன்னை விட்டு போயிடக்கூடாது, இன்னும் நிறைய சலுகைகள் இருக்கும். ஆட்சிக்கு வந்தவுடனே அவர்களுடைய இஸ்லாமிய கைதிகளை விடுவிப்பிலிருந்து நிறைய சொன்னாங்க. எதையுமே ஸ்டாலின் அரசு நிறைவேற்றவில்லை. இஸ்லாமிய கைதிகள் விடுதலை இல்லை. ஸ்டாலினுடைய என்ன, அவங்க அவங்களோட கவர்மெண்ட்டோடைய எண்ணம் என்ன? இவ்வளோ நாள் நீங்கள் என்ன பண்ணீங்க? நோம்பு கஞ்சி குடிச்சிட்டு இஸ்லாமிய பிஜேபியை பாசிச பிஜேபியை எடுத்து அறிக்கை விட்டால் மட்டும் போதுமா? அதற்கான நடைமுறை என்ன பண்ணீங்க? இவங்களுக்கு என்ன பயன்னா, இப்போ எல்லாரும் வந்து வக்பு வாரியத்துக்கு எல்லாரும் சொந்தம் கொண்டாடுறாங்க. விஜய் அவர்கள் நான் தாங்கிறாரு, அதுவும் தப்பு. எல்லாரும் தான் சேர்ந்து தான் பண்ணாங்க. அவர் தனியாக கொண்டாடுறாரு, ஒவ்வொருத்தரும் ஒரு பண்ணுறாங்க, அவரும் ஒரு காரணம். திமுக எல்லாமே காங்கிரஸ் எல்லாம் பண்ணாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வரக்கூடிய நாட்களில் எப்படி பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இது ஜனநாயகத்துக்கு நல்லதான்னு தெரியல. ஏன்னா உரிமை தொகையெல்லாம் ஜனநாயகத்துக்கு நல்லதே இல்லை. உரிமை தொகை கொடுத்தது எதற்காக? ஒரு கல்விக்காக கொடுத்தீங்கன்னா யூஸ் ஆகும். உரிமை தொகை கொடுத்தது எதற்காக கொடுத்தாங்க? டாஸ்மார்க்கில் போய் குடிக்கிறதுக்கு தான் அந்த பணம் பயன்படுது. நல்லா இருந்துச்சு. டாஸ்மார்க்கில் போய் குடிக்கிறாங்க, மருத்துவ செலவு கொடுக்குறாங்க. அந்த குடும்பம் எவ்வளோ பாடுபடுது? அந்த குடும்பத்துக்கு ஒரு இப்போ ஜெயலலிதா அம்மா கொடுத்தாங்களா ஆடு கோழி வளர்க்குறது, எவ்வளோ பண்ணலாம். அதனால் உரிமைத்தொகை திட்டம் அப்படிங்கிறது ரொம்ப நாள் இது நீடிக்குமா அப்படிங்கிறதே நமக்கு சந்தேகம்தான். எப்படி அரசு ஊழியர்கள் ஓய்வு திட்டம் நிறுத்தப்பட்டதோ அதே போல் இது நிறுத்தப்படும். அதாவது பரவாயில்ல, வேலை செய்கிறாங்க, நம்ம சொல்கிறோம்ல, கோவப்படுறோம்ல, அரசு ஊழியர்கள் வேலையே செய்ய மாட்டாங்க, உங்களுக்கு ஏன் ஓய்வு திட்டம்னு. அப்போ ஒன்றுமே இல்லாமல் சும்மா உட்காந்துருக்கவங்களுக்கு எது கொடுக்குறீங்க? நீங்கள் ஒரு கோவிச்சுக்கலாம், என்னங்க அற வீட்டில் இருக்க இல்லத்தரசிகளை சும்மா உட்காந்துருக்காங்கன்னா, ஏங்க ஒரு படிக்கிற பொண்ணுக்கு பணம் கொடுக்குறீங்க, காலை உணவு திட்டம் கொடுக்குறீங்க, மாணவர்களுக்கு பணம் கொடுக்குறீங்க, லேப்டாப் கொடுக்குறீங்க, அதெல்லாம் ஒரு முதலீடு, மாநிலத்துக்கான முதலீடு. அதை விட்டுட்டு நீங்கள் ஆயிரம் ரூபா கொடுக்குறது இதெல்லாம் வந்து சரியான அணுகுமுறை இல்லை. இதே ஒரு பெரிய திட்டமாக ஸ்டாலின் சொல்லிருக்காரு. இந்தியா முழுக்க இதை வியந்து பார்க்கக்கூடிய திட்டம்ங்கிறாரு. நம்ம என்ன சொல்கிறோம், திட்டத்தை கொடுங்க, நீங்கள் அதையும் பண்ணிவிட்டு அரசு ஊழியர்கள் கொடுங்க, எல்லாத்துக்கும் செக்டார் கொடுங்க. அது கொடுக்கறதுனால மற்ற விஷயங்கள் பாதிக்கப்படுது. மின்வாரியத்தில் பணியில் ஓய்வு பெற்றவருக்கு பணி கூட இல்லை, அவர் வீட்டுக்கு எப்படி போவான்னு மாலையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு போகிற வீடியோ பார்த்தோமா இல்லையா? டாஸ்மார்க் ஊழியர்கள் பிஇ எம் எம்இலாம் படித்து டாஸ்மார்க்கில் எவ்வளோ பத்தாயிரம் ரூபா சம்பளத்துக்கு வேலையில் இருக்காங்க. துப்புரவு தொழிலாளர்களுடைய நிலைமை என்ன, இன்றைக்கி எவ்வளோ சம்பளத்துக்கு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. பகுதி நேர ஆசிரியர்களுடைய வே சம்பளம் என்ன? இதை எதை பற்றியுமே கண்டுக்காமல் நாங்கள் வந்து தேனாரும் பாலாரும் ஓடுதுங்கிறது எந்த விதத்தில் சரியான வாதமாக இருக்க முடியும்? நீங்களே சொல்லுங்கள், பார்த்துட்டு இருக்க நீங்களே சொல்லுங்கள். ஸ்டாலின் அவர்களுடைய அறிவிப்பு அரசு ஊழியர்களை தற்சமயம் ஒரு சின்ன மகிழ்ச்சியில் ஆழ்த்தியிருந்தாலும் அவருடைய முழுமையான மகிழ்ச்சிங்கிறது நீங்கள் வந்து பழைய ஓய்வு திட்டம் தான். அதை செயல்படுத்த இந்த ஆட்சி முடியுமானா சொல்ல முடியாது. ஸ்டாலின் அவர்கள் போகிற போகலாம் பார்த்தா சீக்கிரம் எலெக்ஷன் வந்துருவோம் சொல்ல முடியாதுங்க. கடைசி நேரத்தில் சீக்கிரம் எலெக்ஷனுங்கிறதுனால எல்லாத்தையும் அறிவிச்சுட்டு போனால் கூட போட்டு போயிடுவார். மற்றபடி இது ஒரு கண்துடைப்பான அறிவிப்பு தான். இருந்தாலும் அரசு ஊழியர்களுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியை தரக்கூடிய அறிவிப்பு. மாற்றுக்கருத்தில் தேர்தலுக்காக பண்ணக்கூடிய அரசு தான், வேற ஒன்றும் இல்லை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. நிறைய அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு சட்டசபையில் பேசி ஒம்பது அறிவிப்புகள் அரசு ஊழியர்களுக்கு கொடுத்துருக்காரு. சீக்கிரம் எலெக்ஷன் வைக்க போறாரோ அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு வருவது இயற்கை தான். என்னங்க இவ்வளோ நாள் இல்லாமல் ஏன் இந்த மாதிரி அறிவிப்புன்னா, ஆமாம், எடப்பாடி பழனிசாமி கடைசியாக பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு படுத்த பண்ணார். மகாராஷ்டிராவில் பிஜேபி அரசு கடைசி நேரத்தில் அவங்களுக்கு வந்து அந்த உரிமை தொகை கொடுத்தாங்க. மத்திய பிரதேசில் கொடுத்தாங்க, ராஜஸ்தானில் கொடுத்தாங்க, டெல்லியில் வந்து கடுமையான அறிவிப்புகள்லாம் கொடுத்தாங்க. ஆளுகின்ற அரசு கடைசியாக இப்போ கொஞ்ச நாளாக அது சரியாக தப்பாங்கிறத தாண்டி ஆளுகின்ற அரசு கடைசியாக போகும்போது அறிவிப்பு பண்ண வேண்டியது. திடீர்னு வந்து ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறது பத்தாயிரம் ரூபா வந்து நான் வந்து உயர்த்தி தருவேன், பென்ஷன்தாரர்களுக்கு பொங்கலுக்கு ஆயிரம் ரூபா கொடுப்பேன், இதெல்லாம் தேர்தலுக்கானதுன்னு எல்லாருக்கும் தெரியும். இன்னொன்று லீவ் சரண்டர், அது வந்து ஆனால் முதல் தடவை அவங்களுக்கு வந்து ஒரு வருஷம் லீவ் கொடுக்குறோம் அப்படின்ட்டு பல்வேறு விதமான அறிவிப்புகள் கொடுத்துருக்காரு. பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கு ஒரு கமிட்டி போட்டாங்க, அதுவும் நம்ம விமர்சித்தோம், எல்லாரும் விமர்சித்தாங்க. அதை வந்து அக்டோபர் மாதத்துக்குள்ளே செப்டம்பர் மாதத்துக்குள்ளே அதனுடைய அறிக்கை முடிஞ்சிடும், கொடுத்துருவாங்க கையிலங்கிறார்.
ஒருவேளை அக்டோபரில் ஸ்டாலின் அவர்கள் இல்லை இல்லை பழைய ஓய்வு திட்டம் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா அது ஒரு பெரிய செய்தி தான். ஆனால் சொல்லுவாரா அப்படின்னா அதுதான் கஷ்டம். இல்லை கடைசி நேரத்தில் அடிச்சு விட்டு போயிடுவோம். ஏன்னா பக்கத்தில் வந்து விஜய் வராரு, அதிமுக பிஜேபி கூட்டணி வருது, ஒருவேளை விஜய் எங்கே சேர்ந்துட்டா சொல்லவே முடியாது, அரசு ஊழியர்கள் வந்து மொத்தமாக ஓட்டு போட்டாங்கன்னா மாட்டிக்குவோம், இப்படி பல விஷயங்கள் வந்திருக்கும். நம்ம இதெல்லாம் முதல்லயே சொன்னோம், இல்லைங்க அரசு ஊழியர்களை பகைச்சிக்காதீங்க, உங்கள் அப்பாலாம் பகைச்சிக்கிறீங்க, கலைஞர் ஆட்சி கலைஞர் ஆட்சிங்கிறீங்க, கலைஞர் இப்படி அங்கே பண்ணாங்க, எஸ்மா டெஸ்மாலாம் போட்ட ஜெயலலிதாவே கடைசியாக வந்து அரசு ஊழியர்கள்ட்ட ஒரு நட்பு பாராட்டுற மாதிரி தான் நடந்ததுங்க. வேறு என்ன பண்ண முடியும்? பன்னெண்டு லட்சம் அரசு ஊழியர்கள், ஒரு வீட்டுக்கு நாலு ரூபாய் நாலு பேர்னு கணக்கு போட்டுக்கோங்க, எவ்வளோ ஆகுதுன்னு பாருங்கள். போன தடவை நீங்கள் ஜெயிச்சது ஒன்றரை பர்சன்ட் தான் ஜெயிக்கிறீங்க. சரி, இந்த இந்த ஸ்டாலின் கொடுத்த இந்த அறிவிப்பு எடுபடுமா அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி இருக்கக்கூடிய விஷயம் கொஞ்சம் சந்தோஷம், சரி பரவாயில்லப்பா ஏதோ ஒன்று பண்ணியிருக்காரு, ஒரு பத்து கோரிக்கை. இது நம்ம என்ன சொல்கிறோம், இதை முதல்லயே பண்ணியிருக்கலாமே. இப்போ பத்து கோரிக்கைக்கு ஜாக்டோஜியோ போராட்டம், ஒரே நாளில் ஒன்றரை லட்சம் அரசு ஊழியர்கள் வேலை இழப்பு, வேலை இழப்பா போராட்டம், லீவ் போட்டாங்க. ஒன்றரை லட்சம் ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் வரால லீவ் போட்டிருக்காங்க. அது பெரிய செய்தி, இந்தியா முழுக்க பெரிய செய்தி ஆயிருக்கணும், தமிழ்நாட்டில் அது பெரிய செய்தி ஆயிருக்கணும். கரெக்டாக அன்றைக்கி முதலமைச்சர் மறுசீரமைப்பை பற்றி பேசுகிறார், இதை டைவர்ட் பண்ணுறதுக்கு. இதே மாதிரி தான் விஜய் முத முதல்ல கொடியேற்றுறாரு, அமைச்சரவை மாற்றம்னு செய்தி வருது. இதெல்லாம் திமுக பண்ணும். இதெல்லாம் என்னங்க சீப்பை ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணம்ன்றக்காக தான் இவங்க. ஆனால் கேட்டால் விஜய் பார்த்து பயப்படல, நாங்கள் அதிமுக பிஜேபி பார்த்து பயப்படலங்கிறாங்க. நம்ம என்ன கேட்குறோம் தெளிவாக, இவ்வளோ நாள் ஏன் கொடுக்காம இருக்கீங்க? கொஞ்சம் யோசனை பாருங்கள், ஏன் கொடுக்காம இருக்கீங்க? முதல் வருஷம் இதே பிடிஆர் அவர்கள் சட்டசபையில் வந்து பழைய ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்த வாய்ப்பே இல்லைன்னார். உங்கள் பிடிஆர் தானே, நீங்கள் கொண்டாடக்கூடிய பிடிஆர் தானே. இப்போ திடீர்னு என்ன குழு, அது இத்தனை வருஷம் தூங்கிட்டே இருந்தீங்க, குழு போடுறீங்க. சரி, குழு போட்டு என்ன, எந்த இன்னொன்றுங்க, இந்தியா முழுக்க எந்த குழு சரியான நேரத்தில் அறிக்கையை தாக்கல் பண்ணியிருக்கு சொல்லுங்க பார்ப்போம். அது சர்க்காரியா கமிஷன் ஆகட்டும், புஞ்சு கமிட்டி ஆகட்டும், சொல்லிக்கிட்டே போகலாம். எந்த இது பண்ணியிருக்காங்க? இழுத்துக்கிட்டே போக வேண்டியதானே. ஸ்டெர்லைட் ஆலை ஆலைக்கு போட்ட ஜெகதீஷ் ஆனூர் ஜெகதி அந்த இவன் அந்தம்மா கமிட்டி ஆகட்டும், அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மா வழக்கு விசாரிக்கக்கூடிய அது எல்லாமே இழியிலும் இழுத்துட்டு இருக்கீங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி ஸ்டாலின் அவர்கள் ஒரு முடிவு பண்ணியிருக்காரு நினைக்கிறேன். வந்த தகவல் என்னென்னா, இப்படியே போயிட்டு இருந்தால் நமக்கு கொஞ்சம் கஷ்டம், கூட்டணி பலமாகுது, ஏதோ ஒரு அறிவிப்பு வெளியிடணும் தான் இந்த நூற்றி பத்து விதியின் கீழ் இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. மறுபடியும் சொல்கிறோம், இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அரசு ஊழியர்களின் ஒட்டுமொத்த கோரிக்கை என்னென்னா பழைய ஓய்வூதிய திட்டம். அந்த பழைய ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்த முடியுமானா அதில் ஆயிரம் பிரச்சனை இருக்குது. ஏற்கனவே உங்களுக்கு பழைய ஓய்வு திட்டம் நிறுத்தியாச்சு, பணம் ச பணம் பிடிக்கிறாங்க, அதெல்லாம் ஒரு இடத்துக்கு கொண்டு போகுது. அதை மறுபடியும் ரிவைஸ் பண்ணி அதை பழைய ஓய்வு திட்டம் ஆக்குறது அப்படிங்கிறது பொருளாதார வல்லுநர்கள் உட்காந்து பேச வேண்டிய விஷயம். அது ரொம்ப கொஞ்சம் கஷ்டங்கிற மாதிரி தான் நினைக்கிறோம், ரொம்ப கஷ்டம். ஏன்னா இன்றைக்கி அரசாங்க வருவாயில் கிட்டத்தட்ட அறுபதுலேருந்து எண்பது சதவீதம் வந்து இன்றைக்கி வந்து அரசு ஊழியர்களுக்கு சம்பளமாக போயிடுது.
அரசு ஊழியர்கள் சம்பளம் கொடுத்து கொடுத்து எங்களால் கட்டுப்படியாகலைன்னு ஜெயலலிதாமா அரசு ஊழியர்கள் மாநாட்டிலே போய் சொன்னாங்க. அதுதான் இன்றைக்கி நடைமுறை. அதனால தான் பழைய ஓய்வு திட்டத்தை நிறுத்தினாங்க. பல மாநிலங்களில் நிறுத்தியாச்சு. பலபடி நிறுத்தின ஒரு ஏழு எட்டு ப பத்து வருஷமாக நிறுத்தினதை வந்து மறுபடியும் நான் கொண்டு வருவோம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஒரு ரிஸ்கான வேலை தான். ஆனால் என்ன சிக்கல்னா, எப்பயுமே ஆளுகின்ற அரசு அப்படிங்கும்போது கடைசியாக போகும்போது சில விஷயத்தை அடிச்சு தூக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. எடப்பாடி பத்து புள்ளி அஞ்சு கதை தான். அப்போ ஒருவேளை ஸ்டாலின் கடைசி நேரத்தில் இப்போ ஓகேங்க, செப்டம்பரில் அறிக்கை வருதுன்னு வச்சுக்கோங்க, பார்த்துட்டு இருக்காங்க, ஏ விஜய் அதிமுக பிஜேபி கூட்டணி உறுதியாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கடைசி நேரத்தில் போகும்போது பழைய ஓய்வு நான் வந்து செயல்படுத்துவேன்னு சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், உடனே செயல்படுத்துறேன்ட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அது இம்பேக்ட் இருக்கும், கொஞ்சம் கண்டிப்பாக இம்பேக்ட் இருக்கும். பரவாயில்லப்பா ஸ்டாலின், ஏன்னா நீங்கள் கடைசி நேரத்தில் பண்ணாலும் மக்கள் எதிர்பார்க்க மாட்டாங்க. கடைசி நேரத்தில் தான் மகாராஷ்டிராவில் வந்து உரிமை தொகை அனௌன்ஸ் பண்ணுறாங்க, மத்திய பிரதேசில் அதெல்லாம் எடுபட்டுச்சு. ஏன்னா மக்களுக்கு பணம் போயிடும். ஏன்னா இன்னொன்று, பழைய ஓய்வு திட்டத்தை நான் செயல்படுத்துவேன், செயல்படுத்திட்டேன் அப்படின்னு அவர் சொன்ன ஆரம்பித்து ஜீவோ ஒன்று போட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அதே இப்போ ஒரு அரசு நினச்சா நிறைய விஷயம் பண்ண, செப்டம்பர் மாதம் தானே, மா மே மாதம் வரைக்கும் எலெக்ஷன் இருக்குது, அதுக்குள்ளே ஒரு ஜீவோவை போட்டு பழைய ஓய்வு திட்டம் செயல்படுத்துவேன், தமிழ்நாட்டில் ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுத்திட்டு அவர் விட்டார் இந்த ஸ்டாலின். இவ்வளோ நாள் நான் ஏன் பண்ணலைன்னா நிதி நெருக்கடியில் இருந்தேன், இப்போ நான் பண்ணிட்டேன்னு சொன்னார்னா அது ஸ்டாலினுக்கு, ஏன்னா அது வந்து ஓரளவுக்கு மிகப்பெரிய அளவில் பலன் கொடுக்கும். அரசு ஊழியர்கள் ஏற்கனவே அரசு ஊழியர்கள் வந்து போராட்டத்துக்கு வந்து விஜய் ஆதரவு தெரிவித்தார். ஒருவேளை அவர் நேரில் பார்த்தா பெரிய செய்தி நம்ம தான் சொன்னோம். நல்லா எழுதி வச்சுக்கோங்க. நேற்று ரெண்டு நாளாக விஜய் அவர்களுடைய அந்த கோவையை பார்த்து ஏற்கனவே தி திமுக பிஜே விஜய் பார்த்து அரண்டு தான் போயிருக்காங்க, இன்னும் அரண்டு போயிருக்காங்க. எந்த எல்லைக்கும் செல்ல தயாருன்ட்டார் அவர். அப்போ இனிமேல் வந்து பரிசு மழை அதிகமாக இருக்கும். மக்கள் நல்லா இருந்தால் நமக்கு நல்லது தானே, பரிசு மழை ஓஹோ என்று இருக்கும். ஆனால் பழைய ஓய்வு திட்டம் ரிவைஸ் பண்ணுறது அவ்வளோ ஈஸியாங்கிற சந்தேகம். எப்பயுமே எந்த அரசாங்கம் வந்தாலும் சரிங்க, எந்த அரசாங்கம் வந்தாலும் சரி, இந்தியா முழுக்க நம்ம ஒன்றும் புரியல. இவங்க ஆளும்போது அஞ்சு வருஷம் அமைதியாக இருப்பாங்க, கடைசியாக அந்த கூட்டத்தொடர் நடக்கும்போது பல்வேறு விதமான அறிவிப்புகள் கொடுப்பாங்க. அது எப்படி சரியாக வரும்? இதுக்கு யார் கடிவாளம் போடுவது? ஒருவேளை இப்போ ஸ்டாலின் வந்து பழைய ஓய்வு திட்டம் செயல்படுத்துவேன்னு சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இவர் சொல்லிட்டு போயிடுவார். அடுத்து வரக்கூடிய அரசு இல்லைன்னு சொன்னால் மக்கள் எவ்வளோ கோவப்படுவாங்க அந்த அரசு மேலே. இப்போ இன் கவுண்டரில் இருக்கவங்களுக்கு ஒரு ஒரு இப்போ பிஜேபி அதிமுக கூட்டணிக்கு ஒரு சரி சிக்கல். அவங்க என்ன சொல்லுவாங்க? ஆமாம் நாங்கள் வந்தாலும் தொடருவோம் அப்படி தானே சொல்ல முடியும். இல்லை இன்னொரு தகவல் இருக்குது, இப்படியே போயிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியாக கூட்டத்தொடரில் நூற்றி பத்து அறிவிப்பின் கீழ் மகளிர் அனைவரும் வந்து நான் வந்து இது ப பணம் கொடுத்துட்ருக்கேன், தகுதி உள்ள ம மகளிர் அனைவருக்கும். சில பேர் சொல்கிறாங்கல்ல, தகுதி உள்ள அனைவரும் இல்லைங்க, எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. ஏங்க கொடுக்க முடியாதுங்க, சொல்ல வேண்டியதுதான், கொடுக்குறேன் உடனே அறிவிக்கிறாருன்னு வச்சுக்க என்ன பண்ணுவீங்க? இது மிகப்பெரிய ஒரு ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். கவர்மெண்ட்டே நடத்த முடியாது, இப்போ கொடுக்கறதே நடத்த முடியாது. அப்போ இனிமேல் வந்து நாள் ஆக ஆக ஸ்டாலின் அரசாங்கம் தகுதி உள்ள அப்படிங்கிறத தாண்டி இன்னும் நிறைய பேருக்கு கொடுக்க ஆரம்பிப்பாங்க. எந்தெந்த செக்டார்களில் வந்து நமக்கு ஓட்டு கம்மியாகுதோ அந்த செக்டாருடைய ஓட்டை வாங்க ஆரம்பிப்பாங்க. இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்டியனுக்கும் இன்னும் அதிகமான சலுகைகளை கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அதுதான் அவங்களுடைய பலம். அந்த பலம் பதினாலு சதவீதம் தன்னை விட்டு போயிடக்கூடாது, இன்னும் நிறைய சலுகைகள் இருக்கும். ஆட்சிக்கு வந்தவுடனே அவர்களுடைய இஸ்லாமிய கைதிகளை விடுவிப்பிலிருந்து நிறைய சொன்னாங்க. எதையுமே ஸ்டாலின் அரசு நிறைவேற்றவில்லை. இஸ்லாமிய கைதிகள் விடுதலை இல்லை. ஸ்டாலினுடைய என்ன, அவங்க அவங்களோட கவர்மெண்ட்டோடைய எண்ணம் என்ன? இவ்வளோ நாள் நீங்கள் என்ன பண்ணீங்க? நோம்பு கஞ்சி குடிச்சிட்டு இஸ்லாமிய பிஜேபியை பாசிச பிஜேபியை எடுத்து அறிக்கை விட்டால் மட்டும் போதுமா? அதற்கான நடைமுறை என்ன பண்ணீங்க? இவங்களுக்கு என்ன பயன்னா, இப்போ எல்லாரும் வந்து வக்பு வாரியத்துக்கு எல்லாரும் சொந்தம் கொண்டாடுறாங்க. விஜய் அவர்கள் நான் தாங்கிறாரு, அதுவும் தப்பு. எல்லாரும் தான் சேர்ந்து தான் பண்ணாங்க. அவர் தனியாக கொண்டாடுறாரு, ஒவ்வொருத்தரும் ஒரு பண்ணுறாங்க, அவரும் ஒரு காரணம். திமுக எல்லாமே காங்கிரஸ் எல்லாம் பண்ணாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வரக்கூடிய நாட்களில் எப்படி பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இது ஜனநாயகத்துக்கு நல்லதான்னு தெரியல. ஏன்னா உரிமை தொகையெல்லாம் ஜனநாயகத்துக்கு நல்லதே இல்லை. உரிமை தொகை கொடுத்தது எதற்காக? ஒரு கல்விக்காக கொடுத்தீங்கன்னா யூஸ் ஆகும். உரிமை தொகை கொடுத்தது எதற்காக கொடுத்தாங்க? டாஸ்மார்க்கில் போய் குடிக்கிறதுக்கு தான் அந்த பணம் பயன்படுது. நல்லா இருந்துச்சு. டாஸ்மார்க்கில் போய் குடிக்கிறாங்க, மருத்துவ செலவு கொடுக்குறாங்க. அந்த குடும்பம் எவ்வளோ பாடுபடுது? அந்த குடும்பத்துக்கு ஒரு இப்போ ஜெயலலிதா அம்மா கொடுத்தாங்களா ஆடு கோழி வளர்க்குறது எவ்வளோ பண்ணலாம். அதனால் உரிமைத்தொகை திட்டம் அப்படிங்கிறது ரொம்ப நாள் இது நீடிக்குமா அப்படிங்கிறதே நமக்கு சந்தேகம்தான். எப்படி அரசு ஊழியர்கள் ஓய்வு திட்டம் நிறுத்தப்பட்டதோ அதே போல் இது நிறுத்தப்படும். அதாவது பரவாயில்ல, வேலை செய்கிறாங்க, நம்ம சொல்கிறோம்ல, கோவப்படுறோம்ல, அரசு ஊழியர்கள் வேலையே செய்ய மாட்டாங்க, உங்களுக்கு ஏன் ஓய்வு திட்டம்னு. அப்போ ஒன்றுமே இல்லாமல் சும்மா உட்காந்துருக்கவங்களுக்கு எது கொடுக்குறீங்க? நீங்கள் கோவிச்சுக்கலாம், என்னங்க அற வீட்டில் இருக்க இல்லத்தரசிகளை சும்மா உட்காந்துருக்காங்கன்னா, ஏங்க ஒரு படிக்கிற பொண்ணுக்கு பணம் கொடுக்குறீங்க, காலை உணவு திட்டம் கொடுக்குறீங்க, மாணவர்களுக்கு பணம் கொடுக்குறீங்க, லேப்டாப் கொடுக்குறீங்க, அதெல்லாம் ஒரு முதலீடு, மாநிலத்துக்கான முதலீடு. அதை விட்டுட்டு நீங்கள் ஆயிரம் ரூபா கொடுக்குறது இதெல்லாம் வந்து சரியான அணுகுமுறை இல்லை. இதை ஒரு பெரிய திட்டமாக ஸ்டாலின் சொல்லிருக்காரு. இந்தியா முழுக்க இதை வியந்து பார்க்கக்கூடிய திட்டம்ங்கிறாரு. நம்ம என்ன சொல்கிறோம், திட்டத்தை கொடுங்க, நீங்கள் அதையும் பண்ணிவிட்டு அரசு ஊழியர்கள் கொடுங்க, எல்லாத்துக்கும் செக்டார் கொடுங்க. அது கொடுக்கறதுனால மற்ற விஷயங்கள் பாதிக்கப்படுது. மின்வாரியத்தில் பணியில் ஓய்வு பெற்றவருக்கு பணி கூட இல்லை, அவர் வீட்டுக்கு எப்படி போவான்னு மாலையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு போகிற வீடியோ பார்த்தோமா இல்லையா? டாஸ்மார்க் ஊழியர்கள் பிஇ எம்இ எம்இலாம் படித்து டாஸ்மார்க்கில் எவ்வளோ பத்தாயிரம் ரூபா சம்பளத்துக்கு வேலையில் இருக்காங்க. துப்புரவு தொழிலாளர்களுடைய நிலைமை என்ன? இன்றைக்கி எவ்வளோ சம்பளத்துக்கு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க? பகுதி நேர ஆசிரியர்களுடைய வே சம்பளம் என்ன? இதை எதை பற்றியுமே கண்டுக்காமல் நாங்கள் வந்து தேனாரும் பாலாரும் ஓடுதுங்கிறது எந்த விதத்தில் சரியான வாதமாக இருக்க முடியும்? நீங்களே சொல்லுங்கள், பார்த்துட்டு இருக்க நீங்களே சொல்லுங்கள். ஸ்டாலின் அவர்களுடைய அறிவிப்பு அரசு ஊழியர்களை தற்சமயம் ஒரு சின்ன மகிழ்ச்சியில் ஆழ்த்தியிருந்தாலும் அவருடைய முழுமையான மகிழ்ச்சிங்கிறது நீங்கள் வந்து பழைய ஓய்வு திட்டம் தான். அதை செயல்படுத்த இந்த ஆட்சி முடியுமானா சொல்ல முடியாது. ஸ்டாலின் அவர்கள் போகிற போகலாம் பார்த்தா சீக்கிரம் எலெக்ஷன் வந்துருவோம் சொல்ல முடியாதுங்க. கடைசி நேரத்தில் சீக்கிரம் எலெக்ஷனுங்கிறதுனால எல்லாத்தையும் அறிவிச்சிட்டு போனால் கூட போட்டு போயிடுவார். மற்றபடி இது ஒரு கண்துடைப்பான அறிவிப்பு தான். இருந்தாலும் அரசு ஊழியர்களுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியை தரக்கூடிய அறிவிப்பு. மாற்றுக்கிறதுல தேர்தலுக்காக பண்ணக்கூடிய அரசு தான், வேற ஒன்றும் இல்லை. மீண்டும் சந்தி.